بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பிலே அல் மாஊன் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் மக்கி என்று சொல்லக்கூடிய வகையை சார்ந்த ஒரு அத்தியாயமாக இந்த அத்தியாயம் இருக்கிறது. அல் குர்ஆனிலே 107வது அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அத்தியாயம் மிக முக்கியமாக சில விடயங்களை நமக்கு ஞாபகப்படுத்துவதை பார்க்கிறோம். ஆரம்பமாக அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே காஃபிர்கள் நயவஞ்சகர்களை பற்றி, அவர்கள் நாளை மறுமை நாளை பற்றி பொய்ப்பிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனுடைய அல் மாஊன் என்கிற வசனத்திலே நமக்கு ஞாபகப்படுத்துகிறான். அதே போன்று இந்த முனாஃபிக்குகள் இறை மறுப்பாளர்களை போன்று அவர்களுக்கு ஒப்பாக நாம் இந்த விடயத்திலே இருக்கக்கூடாது என்பதையும் அல்லாஹு தாலா நமக்கு இந்த அத்தியாயத்திலே எச்சரிக்கிறான். அதே போன்று ஏழை எளியவர்கள் அனாதைகளுக்கு உணவளிக்காமல் தடுத்து கொள்வது, வசதி இல்லாதவர்கள் வறுமையில் இருக்கின்றவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று மற்றவர்களை ஆர்வமூட்டாமல் இருக்கக்கூடியவர்கள், தொழுகையில் பொடுபோக்காக இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக நயவஞ்சகத்தனமாக தங்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்கள், அதே போன்று அயலவர்களுக்கு சாதாரணமான சிறிய சிறிய அற்பமான விடயங்களை கூட கொடுக்காமல் தடுத்து கொள்ளக்கூடியவர்கள், அவர்களுடைய விடயங்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்திலே மிக தெளிவாக பேசுகிறான். எனவே இந்த அத்தியாயத்திலே இறைவன் எது ஒரு இறை விசுவாசியிடத்திலே இருக்கக்கூடாது என்று எச்சரிக்கிறானோ அவற்றை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்திலே, இந்த அத்தியாயத்திலே இறைவன் யாருடைய பண்புகள் என்று சில தவறுகளை இறைவன் சுட்டி காட்டுகிறானோ அப்படியான தவறுகளுக்கு நாம் இடம் கொடுத்து விடாமல் இறை மறுப்பாளர்கள், முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்களுடைய பண்புகளுக்கு நம்முடைய செயற்பாடுகள் ஒப்பாகி விடாமல் நாம் அதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும், முழுமையாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்ப வசனத்திலே என்ன சொல்கிறான்?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரஐத அல்லதி யுகத்திபு பித்தீன். அரஐத அல்லதி யுகத்திபு பித்தீன். நபியே, மறுமை நாளை பொய்ப்பிக்கின்ற அந்த மனிதனை நீர் பார்த்தீரா? அரஐத அல்லதி யுகத்திபு பித்தீன், நியாயமாக தீர்ப்பு வழங்குகின்ற அந்த நாளை பொய்ப்பிக்கின்றவனை நீர் பார்த்தீரா? ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம். அந்த மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடியவன் அவன் எப்படிப்பட்டவன் என்றால், அனாதைகளை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்களுடைய உரிமைகளை அவர்கள் எடுத்து விடாமல் கடுமையாக அவன் விரட்டக்கூடியவனாக இருக்கிறான். இப்படிப்பட்டவர்கள் மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படியானவர்களை நீர் பார்த்தீரா என்று அல்லாஹு தாலா நபி அவர்களை பார்த்து கேட்கிறான். ஃபதாலிக்கல்லதி, அதாவது மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடியவன் அவன்தான் யதுஉல் யதீம், அனாதைகளை அவர்களுடைய உரிமைகளை அவர்களிடம், அதாவது அனாதைகளுடைய உரிமைகள் அவர்களிடம் சேர்ந்து விடாமல் தடுக்கக்கூடியவனாக இருப்பான். ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். அந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்றால், ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்க மற்றவர்களை தூண்ட மாட்டான். தானும் ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்க மாட்டான், மற்றவர்கள் உணவளிக்குமாறும் அவன் தூண்டக்கூடியவனாக இருக்க மாட்டான். அவன் உலோபித்தனமாக கஞ்சத்தனமாக நடந்து கொள்வான். தானும் இல்லாதவர்கள், வசதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கவும் மாட்டான், மற்றவர்கள் கொடுக்கும்படி அவன் ஆர்வமூட்டவும் மாட்டான். வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன் ஃபவைலுல் லில் முஸல்லீன். இப்போது அல்லாஹு தாலா தொழுகையாளிகளை பற்றி அடுத்த வசனத்திலே பேசுகிறான். முதலாவதாக மறுமை நாளை பொய்ப்பித்தவனை நீ பார்த்தீரா என்று நபி அவர்களை பார்த்து கேட்கிறான். அவன் எப்படியானவன் என்றால், அனாதைகள் அவர்களுடைய உரிமைகள் அவர்களிடம் சென்று அவர்கள் அதை அடைந்து கொள்வதை அவன் தடுக்கக்கூடியவனாக, விரட்டுபவனாக இருக்கிறான். அவன் மற்ற ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்குமாறு தூண்டவும் மாட்டான், அவனும் கொடுக்க மாட்டான், மற்றவர்களை கொடுக்குமாறு தூண்டவும் மாட்டான் என்று இறைவன் சொல்லிவிட்டு அடுத்ததாக தொழுகையாளிகளுக்கு கேடுதான். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். ஏன் தொழுகையாளிகளுக்கு கேடு என்று அல்லாஹு தாலா அதனுடைய காரணத்தை பின்னால் சொல்கிறான். எனவே இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று இறைவன் சொல்கிறான். எனவே தொழக்கூடாது, தொழுகை இறைவன் தொழுகையை வரவேற்கவில்லை, தொழுகையை இறைவன் நமக்கு வலியுறுத்தவில்லை என்று நாம் அல் குர்ஆனுடைய ஒரு பகுதியை மாத்திரம் எடுத்துக்கொண்டு மற்றொரு பகுதியை, மற்றொரு வசனத்தினுடைய இன்னும் ஒரு பகுதியை விளங்காமல் ஒரு பகுதியை மாத்திரம் வைத்து நாம் ஒருபோதும் தீர்ப்பு கொடுத்து விடக்கூடாது. இந்த வசனத்தை மாத்திரம் எடுத்து தொழுகையாளிகளுக்கு கேடுதான், இறைவன் அல் குர்ஆனில் தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று சொல்கிறான். எனவே தொழக்கூடாது. ஏனென்றால் தொழுதால் அவன் அல்லாஹுடைய கேட்டிற்கு உரித்தானவனாக மாறிவிடுகிறான் என்று நாம் தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று இறைவன் சொல்லிவிட்டு அதற்குரிய காரணத்தை பின்னால் சொல்கிறான், அடுத்த வசனத்திலே சொல்கிறான். எனவே மார்க்கத்தை புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் அதனுடைய ஆரம்பம், எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் அதனுடைய ஆரம்பம், முடிவு இரண்டையும் வைத்துத்தான் நாம் தீர்மானிக்க வேண்டும். அல் குர்ஆனிலே பல வசனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒரு சட்டத்தை பற்றி வரக்கூடிய வசனங்கள், ஒரு சில வசனங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு அதற்கு இதுதான் தீர்ப்பு என்று நாம் சொல்லிவிடக்கூடாது. அந்த விடயம் தொடர்பாக வந்திருக்கின்ற அனைத்து வசனங்களையும் அனைத்து ஹதீசுகளையும் ஒப்பீடு செய்துதான் அதனுடைய உண்மையான தீர்ப்பு என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது மார்க்கத்தை அறிந்தவர்கள், மார்க்கத்தை படித்தவர்கள், ஆலிம்களுடைய ஒரு பணியாக, பொறுப்பாக இருக்கிறது. எனவே பாமரராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் சாதாரணமாக அல் குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை எடுத்து தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று வரக்கூடிய இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு அவருடைய இஷ்டப்படி, அவருடைய மனோ இச்சைப்படி தீர்ப்பு கொடுப்பதென்பது அது மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று சொல்லிவிட்டு எப்படியான தொழுகையாளிகள் என்பதை பின்னால் சொல்கிறான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் தங்களுடைய தொழுகையை குறித்து அவர்கள் மறந்திருப்பார்கள், அலட்சியமாக இருப்பார்கள். அவர்களுடைய தொழுகையை மறந்திருப்பார்கள், அலட்சியமாக இருப்பார்கள், அதை பற்றி பொருட்படுத்த மாட்டார்கள், கணக்கெடுக்க மாட்டார்கள், தொழுதால் நன்மையை எதிர்பார்க்கவும் மாட்டார்கள். அந்த தொழுகையை உரிய நேரத்தில் தொழாமல் விட்டுவிட்டால் அதற்கு இறைவன் என்ன தண்டனை கொடுப்பானோ, கொடுப்பதாக இறைவன் வாக்களிக்கிறானோ அல்லது நம்மை எச்சரிக்கிறானோ அதை பற்றி அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள், பயப்படவும் மாட்டார்கள். அதன் நேரம் முடியும் வரை அந்த தொழுகையை உரிய நேரத்திலே நிறைவேற்ற வேண்டும் என்கிற அக்கறை இல்லாமல் அந்த தொழுகையினுடைய நேரம் முடிவடையும் வரை அவர்கள் அதை அலட்சியமாக மறந்திருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் கேடு என்று இறைவன் சொல்கிறான். ஃபவைலுல்லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அந்த தொழுகையாளிகள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் தொழுகையில் ஈடுபடக்கூடியவர்கள், ஆனால் தாங்கள் தொழக்கூடிய தொழுகையில் அலட்சியமாக பராமுகமாக இருப்பார்கள். அதை உரிய நேரத்தில் தொழ வேண்டும் என்கிற ஒரு அக்கறை ஆர்வம் அவர்களுக்கு இருக்காது. தொழுகையினுடைய நேரம் முடிவடைய போகிறதே, உரிய நேரத்திலே தொழ வேண்டுமே என்கிற அந்த பயம் அவர்களுக்கு இருக்காது. அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். இந்த தொழுகையாளிகள் அவர்களுக்கு கேடுதான் என்று இறைவன் யாரை சொல்கிறான்? அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் தங்களுடைய தொழுகைகளை அதே போன்று ஏனைய வணக்க வழிபாடுகளை மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்காகவே செய்கிறார்கள். நான் தர்மம் கொடுக்கிறேன், நான் நோன்பு வைக்கிறேன், நான் ஹஜ்ஜு செய்கிறேன், ஏனைய வணக்க வழிபாடுகளை செய்கிறேன், ஆனால் அதை அல்லாஹுக்காக செய்யவில்லை. மற்றவர்கள் பார்த்து புகழ வேண்டும், மற்றவர்களிடத்திலே நல்ல பேரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திலே நாம் செய்கிறோம் என்றால் அங்கே அல்லாஹுடைய சாபம் கேடு நமக்கு ஏற்படும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்காகவே தங்களுடைய தொழுகை அதே போன்று இன்ன பிற நற்கிரியைகளை நல்ல வணக்க வழிபாடுகளை அவர்கள் செய்கிறார்கள். யுராஊன் வயம்னஊனல் மாஊன், அவர்கள் அற்பமான பொருட்களை கூட மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் இல்லாமல் தடுத்துக் கொள்கிறார்கள், உலோபித்தனமாக நடந்து கொள்கிறார்கள். தங்களுடைய அயல் வீட்டுக்காரர்களுக்கு இரவலாக சிறிய சிறிய நாளாந்தம் பயன்படுத்தக்கூடிய அற்பமான பொருட்களை கூட கொடுக்காமல் அல்லது கொடுப்பதற்கு மனமில்லாமல் தடுத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனுடைய இந்த அத்தியாயத்திலே ஒரு சில மோசமான பண்புகளை பற்றி, இறை விசுவாசிகளிடத்திலே இருக்கக்கூடாத பண்புகளை பற்றி, நயவஞ்சகர்களுடைய பண்புகளை பற்றி, இறை மறுப்பாளர்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹு தாலா மிக தெளிவாக இந்த வசனத்திலே பேசுகிறான். எனவே கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த அல் குர்ஆன் வசனத்தை, இந்த அல் குர்ஆனுடைய இந்த அத்தியாயம் அல் மாஊன் என்கிற இந்த அத்தியாயத்தினுடைய அர்த்தங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அத்தியாயம் என்ன சொல்கிறது என்பதை நாம் நம்முடைய தொழுகைகளிலே இந்த அத்தியாயத்தை நாம் ஓதுகிற போது, ஒவ்வொரு வசனத்தையும் நாம் ஓதுகிற போது அதனுடைய அர்த்தங்கள் என்ன என்பதை நாம் விளங்க முற்பட வேண்டும். நாம் ஓதுகிற நேரம் அந்த அத்தியாயத்தினுடைய அந்த வசனத்தினுடைய அர்த்தங்கள் நம்முடைய மனதிலே அல்லது நம்முடைய நாம் ஓதுகிற நேரம் அதனுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக நாம் நம்முடைய தொழுகையை ஒரு உயிரோட்டம் உள்ள தொழுகையாக அமைத்து கொள்ள முடியும். அதே நேரம் நாம் இந்த அத்தியாயம் சொல்கிற இந்த அத்தியாயத்தினுடைய அல்லது இந்த அத்தியாயம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்று எச்சரிக்கை செய்கிற இந்த மோசமான பண்புகள், அதை பற்றிய எண்ணம், ஞாபகம் நமக்கு இந்த அத்தியாயங்களை ஓதுகிற போது ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹுவை பற்றிய அச்சம், தக்குவா நம்மிடத்தில் ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த அத்தியாயத்தை நாம் எவ்வாறு ஓதுவது என்பதை பற்றி பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العظيم. கண்ணியமான என் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த அல் குர்ஆனுடைய வசனத்தை நாம் அடிக்கடி ஓத வேண்டும். இந்த அல் குர்ஆன் சொல்கிற கருத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அல் குர்ஆனுடைய வசனங்கள் நம்மிடத்தில் என்னென்ன பண்புகள் இருக்கக்கூடாது என்று சொல்கிறதோ அதை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனை இந்த ரமலானுடைய மாதம் அல் குர்ஆனுடைய மாதம். எனவே இந்த மாதத்திலே அதிகம் அதிகம் அல் குர்ஆனை ஓத வேண்டும். அல் குர்ஆனுடைய பொருளை விளங்கி நாம் அல் குர்ஆனை ஓதுகிற போது நிச்சயமாக அல்லாஹுவை பற்றிய அச்சம், பயம் நமக்கு ஏற்படும் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வோம். எனவே அல் குர்ஆனை அதற்கு உரிய அல் குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய உரிய அதனுடைய உரிமைகளை அல் குர்ஆனை மதிக்க வேண்டிய விதத்திலே அல் குர்ஆனை மதிப்போம். அல் குர்ஆனை ஓதுகிற போது அதனுடைய அர்த்தங்களை புரிந்து நாம் ஓதி நம்முடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிப்போம். அதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.